இருக்கும் இல்லை,
இது வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது.
ம்
ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறதுக்கு புதுசாக இருந்தது.
புதுசாக இருந்தது.
ம் இங்கத்த கிளைமேட்டு நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணும்.
ம்
ஓகே, நல்லா இருந்தது. அப்புறம் சிவனோட அந்த தரிசனம் வந்து நமக்கு கொ- கொஞ்சம் கூட எனர்ஜி தரும்.
இன்னும் கொஞ்சம் கூட ஓகே.
ஆமாம், நைஸ்.
சரி,
Very interesting.
ம்
Actually என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது, First trekking.
ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
என்னால் நடக்க முடியுமா அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் ஸ்டார்டிங் யோசித்தேன். பட் கண்டிப்பாக இந்த நேச்சுரலான அந்த ஒவ்வொரு ஸ்போர்ட்டு பார்க்கும்போதும் நமக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் நேச்சுரலி எனர்ஜெட்டிக் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே,
அந்த எனர்ஜிக்கிலே மூவ் ஆகி மூவ் ஆகி இந்த இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. இங்கே இவ்வளோ தூரம் வரும்போது தான் தெரியுது இது ஒர்த்ஃபுல்லானதுன்னு.
ஒர்த்துஃபுல்லானது.
கன் கன்ஃபார்மாக இதுக்கு நான் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது.
ஓகே ஓகே,
ரொம்ப நல்லா நம்மளை என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி எவ்வளோ எஃபெக்ட் எடுத்து வந்ததுக்கப்புறம் அந்த டெஸ்டினேஷன்ஸ் ஸ்போர்ட் இருக்குல்ல, அது வந்து என்னால் I can't explain.
ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ம்
அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வந்து பார்த்தா தான் தெரிய முடியும். நம்ம வீடியோ இல்லை ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் அதை விட டைரெக்டாக பார்க்குறதா இமேஜினேஷன்ஸ் விட ஃபோட்டோஸ் விட சூப்பராக இருந்தது.
பார்த்தா தெரியும். ஓகே,
ஸோ நான் நிறைய பேரை மிஸ் பண்ணுறேன்.
ம்
ஆக்சுவலி நான் தான் இதெல்லாம் பார்த்துருக்கு. ஸோ என் கூட இருக்கிற என்னோடய அண்ணா, என்னோட ஆமாம் ஆளுக வேண்டப்பட்டவங்களை எல்லாமே கொண்டு போய் காமிக்கணும்னு இருக்குது.
பார்க்கல.
ஸோ எல்லாத்துக்கும் ஹெல்த்தும் இருக்கணும் இல்லையா, அதுவும் பார்க்கணும். அதுக்குன்னு நம்ம ரொம்ப ஹெல்த்தியானு இல்லைன்னு இல்லை. இந்த சிவபகவான் நமக்கு ஒரு அனுகிரகம் கொடுத்துருக்காங்க, இப்படி வரணும், இன்றைக்கி இங்கே ரீச் ஆகணும், பார்க்கணுன்னு. ஸோ அதான் அதே அதே மாதிரி எல்லாருக்கும் இந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு பகவான் கொடுக்கட்டும். இதெல்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லாட்டி நம்ம ஊர் பக்கத்தில் இந்த அளவுக்கு பியூட்டியாக இருக்குது. அது யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இது தெரியாமல் நம்ம ஊர் ஊராக தேச தேசமாக சுற்றுறோம், அது வேஸ்ட்டு.
சுற்றுறோம். ஆனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறத பார்க்க.
இரு பார்க்க தெரியல. இதெல்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் பார்த்து அனுபவித்து போகணும்.
Okay
I am very happy.
okay okay okay, thank you.
உங்களை மீட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சந்தோஷம். பாய். எல்லாரையும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you thank you.
Thank you.
சொல்லப்போனால் ஊட்டி கொடைக்கானல் எல்லாமே தோத்துருங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பின்னாடி வந்த பாதையே கொஞ்சம் தூரத்தில் தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து மிஸ்ட் ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல்லாக பனிக்காற்று தான் வீசிக்கிட்டு இருக்கு சைடில். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம ரீச் ஆகிடுவோம். மேல் நோக்கி நம்ம பயணித்துட்டு இருக்கிறோம். செங்குத்தான பாறை அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. சொல்லப்போனால் நம்ம மேலே இருக்காங்கல்ல, அதை தாண்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம ரீச் ஆகிடுவோம். சமதள வளப்புக்கு வந்துடுவோம். ஊட்டி கொடைக்கானல் என்னதான் ஒரு குளிர் குளிர் பிரதேசம் பிரதேசமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு மிஸ்ட் வந்து காற்றா பறக்கிறத இங்கே நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. உண்மையிலே வந்து சிவன் கோயில்லாம் ஏன் மலை மேலே இருக்குது அப்படின்னா இந்த அழகை வந்து எல்லாம் பார்த்துட்டு போங்க வாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. பாதைகளை பாருங்களேன், கரடு முரடான பாதையில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் நம்ம டூரிஸ்ட் கைடு இப்போ தான் நம்மளை கிராஸ் பண்ணி மேலே போயிருக்காரு.
கிட்டத்தட்ட வந்தாச்சு. கடந்து வந்த பாதை அப்படியே கொஞ்சம் சற்று திரும்பி பார்க்கலாம். நம்ம மக்கள் எல்லாமே பொறுமையாக இப்போ தான் வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேலே நெருங்கிட்டோம். ஆனால் போகிற வழி என்னென்னா கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து சுத்தமாக கண்ணு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. மெஸ்ட்டு ரொம்ப அதிகமாக ஃபார்ம் ஆகிடுச்சு. அப்படிங்கிறதுனால ரொம்ப மெஸ்ட் ஃபார்ம் ஆகி காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது. ரொம்ப குளிருது அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்வெட்டிங்ஸ் கூட நின்றுச்சு, ஆனால் குளிர் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்படியே இந்த கிளைமேட்டை ஒரு நிமிஷம் ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ அதனால் மேலே போக போக கொஞ்சம் தூரத்துக்கு தான் ஆட்கள் தெரியுறாங்க, அதுக்கு மேலே தெரியறதில்ல. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வந்து பனியாயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். அதான் நெக்ஸ்ட்டு தாங்க ஊட்டி கொடைக்கானலே தோத்துரும் பாய். ஏன் சிவன் வந்து உச்சியில் இருக்காருன்னு இப்போ தெரியுதா? இதெல்லாம் வந்து பார்த்துட்டு போகடா வேணாங்களா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சியில் போயிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. வந்தாச்சு வந்தாச்சுமா. எல்லா இடத்துலையுமே மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் தூரத்துக்கு மேலே மனிதர்கள் நடமாட்டங்கிறது சுத்தமாக தெரியல. இந்த சீசன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் போன டைம் வந்தப்போ கூட இந்த அளவுக்கு பனி இல்லை. ஆனால் இந்த டைமு நம்மளை அந்த இயற்கை பனிக்காற்றோட வருண்டுது அப்படிங்கிறப்ப அது ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபுல்லாகவே எல்லாமே வந்தாச்சு. டோட்டலாக டீம் நம்ம டீம் எல்லாமே ஃபுல்லாக தவழ்ந்து தான் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். நம்ம பாயை வேற காணோம். மணி பாய் வந்துட்டாருங்களா? ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, நம்ம டீமை நம்ம கூட வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ரீச் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் தான், ஹாஃப் அன் ஹவர் சொல்ல மாட்டேன். வந்தாச்சு. ஃபுல்லாக மிஸ்ட் ஃபார்ம் ஆனதுனால பாதி ஏரியா கவர் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் தெரியாத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஆல்மோஸ்ட் நம்ம கிட்ட நெருங்கிட்டோம். நம்ம டீம் ஃபுல்லாக வந்து ஸ்லோவாக தான் வந்துட்டுருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் சொல்ல போனோம் அப்படின்னா.
வந்தாச்சு. டோட்டலாக இயற்கையோட அழகை வந்து இங்கேருந்து ஃபுல்லாக பார்க்க முடியுது நம்மளால். மேலே போயிட்டு இதை கடந்து வந்த மக்கள்கிட்ட எப்படி இந்த ட்ரெக்கிங் வந்து நல்லா இருக்குது, என்னென்ன டிஃபிகல்ட்டெல்லாம் சந்திச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸே வந்து நம்ம கேட்கலாம். அதுக்கு அவங்க என்ன ஆன்சர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம டோட்டலாக பார்க்கலாம். ஃபுல்லாகவே மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. வீக்கெண்டு ட்ரிப் அப்படின்னாலே ஃபுல்லாக எடுது அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டலாக எல்லாருமே வந்தாச்சு. ஃபுல்லாகவே டோட்டலாக வந்தாச்சு. மேலே சமாதானமாக வேலை வந்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம மேலே போய்ட்டு சிவலிங்கத்திட்ட போய் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். கரெக்டாக வெற்றிகரமாக சிவனடியை வந்து அடைஞ்சாச்சு. லைட்டாக மழையும் வருது அப்படிங்கிறதுனால இங்கேருந்து டக்குன்னு கிளம்பணும். ஃபுல்லாக லைட்டாக மழை பெய்ய பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஃபுல்லாக மிஸ்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் தியானத்தை மேற்கொண்டுட்டு அப்படியே இங்கேருந்து போனோம் அப்படின்னா கரெக்டாக லொக்கேஷன் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். மழை வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஏற்கனவே இங்கே வந்து பனிக்காற்று குளிர் அதிகமாக இருக்குது. இது கூடவே வந்து ஃபுல்லாக ரயனும் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால நம்ம சீக்கிரம் விசிட்டை முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வந்தவங்க எல்லாமே சாமி கும்பிட்டுருக்காங்க. அதான் ஓவரால் வியூ பாயிண்ட் டோட்டலாக எல்லாமே வேலை வந்தாச்சு. சரௌண்டிங்கில் எதுவுமே கவர் பண்ண முடியல, ஃபுல்லாகவே மிஸ்ட் ஆகிடுச்சு காரணம். அதனால தான் எதுவுமே கிளாரிட்டியாக தெரியல. இல்லை அப்படின்னா நல்லா வியூ பாயிண்ட் எல்லாமே அழகாக தெரியும். பட்டு மழை வந்துருச்சு அப்படிங்கிறதுனால நம்ம டக்குனு பிறந்து கிளம்பிடலாம். மழை வந்ததுக்கப்புறமே நமக்கு அந்த வியூ பாயிண்ட் இப்போ தான் கொஞ்சம் கிளியராகிட்டே வந்திருக்கு. ஏன்னா மழை வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அந்த மேகமூட்டெல்லாம் கலைஞ்சு நமக்கு வந்து மழை தெரியுது. இப்போ டோட்டலாக வியூ பாயிண்ட் ஃபுல்லாகவே இந்த பக்கம் தெரியுது. நம்ம ஃபுல்லாக க்ளோஸாக பார்க்குறோம். கீழே வந்து வெயில் அடிக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் மழை பெய்யுது, மலை மேலே. கீழே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. இப்போ அந்த வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து அந்த வந்து பார்த்துட்ருக்கோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதுங்களா, இவ்வளோ நேரம் வந்து மிஸ்ட் ஃபார்மாக இருந்தது, எதுவுமே சுத்தமாக தெரியல, பனிமூட்டமாக இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு மழை வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வியூ பாயிண்ட்டுமே நமக்கு பார்க்குற அளவுக்கு வந்து நல்லா ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியூ பாயிண்ட் வந்து நெருங்கிட்டோம் கிட்டத்தட்ட. ஃபுல்லாக மேலே மழை பெய்யுது. மழை ஏறாலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோ வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இங்கே பாருங்கள், மலையோட எந்த அளவுக்கு இயற்கை வந்து அழகை வந்து கூட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்களேன்.
எஸ்.
எப்படி மேல்முடியோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? எப்படி மேலே ஏறி வந்த? உன்னால் முடிஞ்சுதா?
ஆமாம், எப்படியாச்சும் வந்தேன்.
அங்கே
சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக வியூ வியூ எல்லாம் நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப இதுவாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
கஷ்டமாக இருந்தது. ம்
டென் கிலோமீட்டர்ஸ் பண்ணி பண்ணி கோச்சும் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லி இருந்தாங்க.
அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
நான் அது எங்கே எப்போ வரும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம் நல்லா இருந்துச்சு.
ஆனால் நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே,
வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆமாம், சேஃப்டி ஃபஸ்ட்டு, அது பார்த்துக்கோங்க.
சேஃப்டி ஃபஸ்ட்டு.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இருக்கும்.
ஏறத்துக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்டிலாம் சந்திச்சிங்க? ரெண்டரை மணி நேரம் ஏறிங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஆமாம், ரெஸ்ட் எடுத்து தான் ஏற முடியும் நார்மலாக முடிஞ்ச வரைக்கும்.
எல்லாம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட்டு தான் இருக்குது. ஓகே ஓகே.
இதாக இருக்குது. கஷ்டம் பார்க்காம ஏறினா ஏறிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
ரெண்டாவது கொஞ்சம் முடியாத ஆட்கள், கொஞ்சம் ஏஜான கர்ப்பிணி பெண்கள்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், ஏற வேணாம் வேண்டாம், கண் கண்டிப்பாக வேணாம்.
வேண்டாம். ஓகே.
மற்றபடி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு வரலாம்.
ம்
கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் வந்து கொஞ்சம் ஏறிட்டிங்கன்னா, சிரமம் பார்க்காம ஏறிட்டிங்கன்னா மேலே நல்ல தரிசனம், சூப்பர் என்ஜாய்.
நல்லாயிருக்கும். ஓகே ஓகே.
என்ன சேனல்னா?
ட்ரிப்பு பிடிச்சி போய் மலை மேலே சொன்ன மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக மழை வந்ததோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பையாவை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கையில் ஷூவும் ஒரு கையில் கம்போடமும் வழுக்கிக்கிட்டே போயிட்டுருக்கிறாரு. போகிறப்ப ஸ்லைடிங்கில் இறங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஃபுல்லாகவே எல்லாமே வழுக்கிட்டுருச்சு. ரெண்டு இடத்துல ஒரு பாவம் கீழே விழுந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்து பார்த்து நான் பார்த்தேன், பொறுமை பொறுமையா.
ஏ, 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 ஏ.
ம்.
வீடியோ எடுத்து விழுந்து விழுந்து போறாங்க கைஸ்.
அப்படியே கரெக்டாக நம்ம இந்த மாதிரி ஒரு ரூட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மழை டைமில் வரதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச வரைக்கும் மழை வெதர் கண்டிஷனை பார்த்துட்டே மேலே வாங்க. ஃபுல்லாகவே எல்லாம் வழுக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் வர டைமில் மழை கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அப்படியே காற்றோட காற்றா போயிடுச்சு அப்படிங்கிறதுனால பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால ஷோ கேர்ஃபுல்லாக வந்தாச்சு கீழே. ஆக்சுவலாக வந்து கீழே வந்தாச்சு அப்படின்னா அந்த பெருமாள் கோயிலுக்கு அடிவாரத்தை தான் நோக்கி போயிட்டுருக்குறோம். இப்போ இன்னும் ஃபுல்லாக வந்து கீழே இறங்கலை. எல்லாருமே வழுக்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப மக்கள் நடந்து வராங்களா இல்லை தவழ்ந்து வராங்களா அப்படின்னு தான் தெரியல.
தவளை மாதிரி வந்துட்டு இருக்கு. தவளை தவளை. ஆ?